Two G வழக்கில் twist, கனிமொழி ஆ ராசாவுக்கு மீண்டும் நெருக்கடி. டூ ஜி அலைக்கற்றை ஒதுக்கீட்டில் முறைகேடு நடந்ததா தொடரப்பட்ட வழக்கில் முன்னாள் மத்திய அமைச்சர் ஆ ராசா. டூ ஜி வழக்கில் twist, கனிமொழி ஆ ராசாவுக்கு மீண்டும் நெருக்கடி. டூ ஜி அலைக்கற்றை ஒதுக்கீட்டில் முறைகேடு நடந்ததா தொடரப்பட்ட வழக்கில் முன்னாள் மத்திய அமைச்சர் ஆ ராசா, திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழியை விடுவித்து சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் வழங்கின தீர்ப்புக்கு எதிராக சிபிஐ தொடர்ந்த மேல்முறையீட்டு மனுவை விசாரிக்க டெல்லி உயர்நீதிமன்றம் அனுமதியை வழங்கியிருக்கு. நாட்டில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய ஊழல் குற்றச்சாட்டுகளில் ஒன்று டூ ஜி. கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் வருடம் காங்கிரஸ் தோல்வி அடைவதற்கு முக்கிய காரணங்களில் ஒன்றா டூ ஜி ஊழல் குற்றச்சாட்டும் சொல்லப்படுது. கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வரை காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி காலத்தில் மத்திய தொலைத்தொடர்பு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக பதவி வகித்த போது தொலைத்தொடர்பு நிறுவனங்களுக்கு குறைந்த விலையில் அலைக்கற்றின் உரிமத்தை வழங்கியதாக ஆ ராசா மீது புகார் எழுந்தது. இதனால் மத்திய அரசுக்கு பெரும் இழப்பு ஏற்பட்டதாகவும் சிபிஐ தரப்பில் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. இதனால் அரசுக்கு ஒன்று புள்ளி ஏழு ஆறு லட்சம் கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டதாகவும் சிஏஜி அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டது. இந்த வழக்கில் முன்னாள் தொலைத்தொடர்புத்துறை செயலாளர் சித்தார்த் பெஹுரா, ரா ராசாவின் முன்னாள் தனிச் செயலாளர் R K Chandolia, Swan Telecom முதலீட்டாளர்கள் ஷாகித் உஸ்மான் பல்வா மற்றும் வினோத் கோயங்கா, யூனிடெக் நிர்வாக இயக்குனர் டி சஞ்சய் சந்திரா மற்றும் அனில் அம்பானியின் ரிலையன்ஸ் குழுமத்தின் மூன்று முக்கிய நிர்வாகிகள் கௌதம் தோஷி, சுரேந்திரா பிரபா மற்றும் ஹரி நாயர் ஆகியோர் மீது குற்றம் சுமத்தப்பட்டது. அலைக்கற்றை ஒதுக்கீடு செய்வதில் தவறு நடந்ததாக கூறி கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் வருடம் பிப்ரவரி மாதம் ஒன்பது நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்ட நூற்றி இருபத்தி இரண்டு தொலைத்தொடர்பு உரிமங்களை உச்சநீதிமன்றம் ரத்து செஞ்சிருந்தது. இதனைத் தொடர்ந்து கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் வருடம் டிசம்பர் மாதம் டூ ஜி வழக்கில் தீர்வும் வழங்கப்பட்டது. ஆ ராசா, கனிமொழி உட்பட பதினேழு பேரை பாட்டியாவில் உள்ள சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் வழக்கிலிருந்து விடுதலை செஞ்சிருந்தது. இவங்களை விடுவித்ததற்கு எதிராக டெல்லி உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்தது சிபிஐ. கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் வருடம் மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி மேல்முறையீட்டு மனு மீதான முதல் விசாரணை நடந்தது. கடந்த ஆறு ஆண்டுகளில் இந்த வழக்கின் விசாரணை நூற்றி இருபத்தி ஐந்து முறைகள் நடந்திருக்கு. இறுதியாக கடந்த பதினான்காம் தேதி இந்த வழக்கின் தீர்ப்பும் ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில் இன்னைக்கு ரா வழங்கப்பட்ட தீர்ப்பில் ஆ ராசா, கனிமொழி உள்ளிட்டவங்களுக்கு எதிரான மேல்முறையீட்டு மனுவை விசாரிக்க டெல்லி உயர்நீதிமன்ற ஒப்புதல் வழங்கியிருக்கு. வழக்கை விசாரித்த நீதிபதி தினேஷ்குமார் சர்மா இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறாரு.